வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8 மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ப்ரோட்டீன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ஒரு weight gaining baby food recipe தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்க அப்படின்னா சில குழந்தைங்களுக்கு எக்கு வந்து பிடிக்காது, எக்கு ஸ்மெல் பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து நல்லா வெயிட் போடவும் எக்கை வந்து எப்படி டிஃப்ரெண்ட்டாக செய்து கொடுக்கறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே சூப்பரான குழந்தைங்களுக்கு நல்லா வெயிட் போடக்கூடிய எக் ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் வந்து ஒரு சாஸ்பேன் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் ஜீரகத்தூள், மஞ்சள் தூள், பெப்பர் தூள் மூணையும் சேர்த்துட்டு ஆயில் சூடான உடனே இதையெல்லாம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் ஆனியன் சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் இது கூடவே ஒரு தக்காளியும் வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி பாதி மட்டும் நான் சேர்த்துருக்கேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா இந்த பவுடர் எல்லாம் கரிஞ்சு போயிடும். இப்போ தக்காளியும் சேர்த்து இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 ஸ்பூன் வெள்ளை அவலுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வெந்து வர அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியெல்லாம் இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுருங்க. அந்த அவல் பாசிப்பருப்பு கூடவே சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். இதை வந்து நீங்கள் குக்கரில் செஞ்சீங்க அப்படின்னா டக்குன்னு ரெடி ஆயிரும். இப்போ இது கூட தண்ணியும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சால்ட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு 6லேருந்து 7 நிமிஷத்தில் நல்லா குழைவாக வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய அவல் பாசிப்பருப்பு எல்லாம் எந்த அளவுக்கு நல்லா குழைவாக வெந்து வந்துட்டுருக்குன்னு. இப்போ ஒரு மேஷர் வச்சு இது எல்லாத்தையுமே நல்லா மசிச்சு விட்டுருங்க. நல்லா மசிச்சுட்டு அதுக்கு பின்னாடி எக்கை வந்து ஒன்று உடச்சி நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் இது எல்லாத்தையும் நல்லா மசிச்சுட்டேன். இப்போது ஒரு எக்கை வந்து உடச்சிட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Egg drop khichdi. இது வந்து நீங்கள் அரிசியிலையும் செய்யலாம், அவலுக்கு பதிலாக அரிசி சேர்த்தும் செய்யலாம், அவல் கூடவும் செய்யலாம். அதாவது எக்கோட ஸ்மெல் சுத்தமாக வராது. இதில் எக்கு சேர்த்துருக்கிறதே தெரியாது. இந்த மாதிரி செய்யும்போது குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தால் அதுக்கப்புறம் ஒரு ரைஸோ இல்லை அவல் கூடவோ இந்த எக்கை சேர்த்து கொடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். மறுபடியும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய Egg drop khichdi வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு.
இதை வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு மிதமான சூட்டில் குழந்தைங்களுக்கு வந்து ஊட்டி விட்டீங்க அப்படின்னா உள்ளே எக் இருக்கிறதே தெரியாது, குழந்தைங்க வயிறு நிறைய சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.